வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம Tenkasi Kuthukkalvalasaiயில் சூப்பரான ஒரு வீடு ஒன்று South ஃபேஸிங்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ் ரெடியாக வந்திருக்குது. Kuthukkalvalasai ஐடிஎம் கிரவுண்டானிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. 2.25 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 800 சதுரடியில் South ஃபேஸிங்கில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. 2 பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட இந்த வீடு வாஸ்துபடி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே ஒரு Car Parking arrange பண்ணி கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்கோட சைஸ் 10க்கு 8ங்கிற சைஸில் ஒரு 2 பைக் விடுற மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் லெஃப்ட் சைடு மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. Kuthukkalvalasai ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா. வீட்டோட மெயின் டோர் டீ குட் கேட்டுக்கு டோருக்கு முன்னாடி ஒரு கிரில் கேட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஹாலோட சைஸ் 11க்கு 11ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதில் டிவி யூனிட்டும் பூஜை ரூமும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் 11க்கு 10க்கு 11ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. Kuthukkalvalasai JK hyper market அதிலிருந்து அடுத்த ஸ்ட்ரீட்டில் உள்ளே அமைஞ்சிருக்குது. ஆக்ஸ்போர்ட் ஸ்கூல் பக்கத்தில் வந்துடும். ஸோ ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா, பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது, காலேஜ் இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. ஒரு ரீசனபிளான ப்ரைஸில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் ஸ்டைலில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மொத்தம் 2 பெட்ரூம் இருக்குது, ரெண்டுக்குமே அட்டாச் பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. ஸோ ஒரு இந்த வீடு வாங்குறதுக்கு லோன் அவைலபிள் இருக்குது. லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடலாம். வீட்டோட அடுத்த பெட்ரூம் 10க்கு 10ங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. Tenkasi மாவட்டத்தில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் உங்கள் ப்ராப்பர்ட்டியை ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணி தரோம். உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கினாலுமே எங்களுக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ பப்ளிஷ் பண்ணுற மாதிரி நிறைய இடங்கள் எங்கள்கிட்ட டெக்ஸ்ட்லேயே இருக்குது. ஸோ வீடியோ ஓனர் பப்ளிஷ் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி இடங்களும் நிறைய இடங்கள் சேல்ஸ்க்கு இருக்குது. அவசர சேல்ஸ்க்கு நிறைய இடங்கள் இருக்குது. ஸோ பெஸ்ட் ப்ரைஸுக்கு வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு தான் ஒரு நல்ல பெனிஃபிட் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு எதுவும் வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கனாலுமே கால் பண்ணுங்கள். அடுத்து கிச்சன் 10க்கு 8ங்கிற சைஸில் வீடோட கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. Tenkasi Kuthukkalvalasaiயில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. கிச்சன்லேயே பின்னாடி ஒரு புறவாசல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. இந்த வீட்டோட ரேட் 47 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ரேட்டு கம்மி பண்ணி பேசிக்கலாம். பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். சைட் விசிட் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். Thank you for வாட்சிங்.